15 வயதுக்குட்பட்ட சிறார்கள் பொது இடங்களில் ஹிஜாப் அணிய வேண்டாம். ஹிஜாப்புக்கு தடை விதிக்க மேக்ரோனின் கட்சி ஒப்புதல். வயது குறைந்த இஸ்லாமிய குழந்தைகளை ஹிஜாப் அணிய கட்டாயப்படுத்தும் பெற்றோருக்கு எதிராக வற்புறுத்தலுக்கான குற்றவியல் குற்றத்தை அறிமுகப்படுத்தவும் மேக்ரோனின் மறுமலர்ச்சி கட்சி விரும்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் அரசியல் இஸ்லாமியம் பரவுவது குறித்த அறிக்கையை அந்த நாட்டு அரசு மறு ஆய்வு செய்த நிலையில், அதிபர் இமானுவேல் மேக்ரோனின் அரசியல் கட்சி 15 வயதுக்குட்பட்ட சிறார்களுக்கு பொது இடங்களில் தலைக்கவசம் அணிவதை தடை செய்ய விரும்புவதாக தெரிவித்துள்ளது. பிரான்சில் பொது இடங்கள் என்றால் தெருக்கள், கஃபேக்கள், பூங்காக்கள் மற்றும் கடைகள் போன்ற வீட்டிற்கு வெளியே உள்ள இடங்களில் இந்த ஹிஜாப் அணிய தடை விதிக்க விரும்புவதாக மேக்ரோன் தெரிவித்திருக்கிறார். ஹிஜாப் பாலின சமத்துவத்தையும் குழந்தைகளின் பாதுகாப்பையும் கடுமையாக குறை மதிப்பிற்கு உட்படுத்துகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பிரான்சில் நடைபெற்ற கொடிய ஜிஹாதி தாக்குதல்களுக்கு பிறகு சில இஸ்லாமிய பெண்கள் அணியும் தலைக்கவசத்தை ஊடுருவி வரும் இஸ்லாமிய மயமாக்கலின் அடையாளமாக இது பார்க்கப்படுவதாக விமர்சனம் எழுந்துள்ளது. மற்றவர்கள் அவர்கள் தங்கள் மதத்தை மட்டுமே பின்பற்றுவதாகவும் அவர்கள் விரும்புவதை அணிய வேண்டும் என்றும் கூறுகிறார்கள். தற்போதைய பிரான்ஸ் சட்டத்தின் கீழ் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் அரசு கட்டிடங்களில் பொதுப்பள்ளிகள் உட்பட கிறித்துவ சிலுவை, யூத கிப்பா, சீக்கிய தலைப்பாகை அல்லது இஸ்லாமிய ஹிஜாப் போன்ற வெளிப்படையான மத சின்னங்களை அணியக்கூடாது. உள்நாட்டு விளையாட்டுப் போட்டிகளில் தலைக்கவசத்தை தடை செய்வதற்கான புதிய சட்டத்தையும் அரசாங்கம் வலியுறுத்தியிருக்கிறது. இந்த சட்டத்தை விமர்சிப்பவர்கள் வெளிப்படையாக இஸ்லாமிய பெண்களுக்கு எதிராக பாகுபாடு காட்டுபவர்களாகத்தான் இருப்பார்கள் என விமர்சனம் எழுந்துள்ளது. பல்வேறு நாடுகளில் பொது இடங்களில் ஹிஜாப் அணிவதை தடை விதித்திருக்கும் நிலையில் தற்போது பிரான்ஸ் நாடும் விரும்புவதை பார்க்க முடிவதாகவே தெரிகிறது.